வணக்கம் நண்பர்களே. சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் செல்வதாக நாம் படத்தில் பார்த்திருக்கிறோம். அந்த 7 குதிரைகளின் ரகசியம் என்னவென்று தெரியுமா? அதன் தத்துவம் நண்பர்களே. 1 மூலாதார சக்கரம், முதுகெலும்பின் அடிப்பகுதி. 2 சுவாதிஷ்டான சக்கரம், நாபியின் கீழ் அடிவயிறு. 3 மணிப்பூரக சக்கரம், நாபியின் மேல் பகுதி. 4 அநாகத சக்கரம், இதயம். 5 விசுத்தி சக்கரம், கழுத்து. 6 அக்ஞா சக்கரம், புருவத்தின் நடுவில். 7 சகசரார சக்கரம், தலையின் மேல் பகுதி. இந்த ஏழும் ஏழு குதிரைகளாகவும் 7 நிறங்களாகவும் நிறைய விஷயங்களை நம் முன்னோர்கள் நம்ம கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இதற்கும் நம்முடைய பிரபஞ்சத்திற்கும் நம் உடலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்த சித்தர்கள் அன்றே கண்டுபிடித்து விட்டார்கள். எல்லாவற்றையும் ஆராய்ச்சி செய்து இன்று கண்டுபிடித்ததை எவ்வளவு பெரிய தத்துவம் அடங்கியிருக்கிறது தெரியுமா? பார்ப்போம். மேலும் ஒவ்வொரு சக்கரத்திற்கும் என்ன தன்மை என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ்.